மக்கள் விரோத நடவடிக்கை யார் கையில் வில்லில் அம்பு தமிழ் இருக்க தூக்கி அடிச்சிருப்பாங்க.
பாலகராயிட்டாங்க? செஞ்சாதானே சொல்றதுக்கு.
நாம கூட நல்லா தான் இருக்கிறோம், திடீர்னு காய்ச்சல் வந்துருது.
MedhuvaPesunga.
அடங்கொப்புரான சத்தியமா நான் காவல்காரே, நீ ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரன்.
டேய், என்னடா இந்த பாட்டை போட்டுட்டு இருக்க? தாமரை கட்சியில உறுப்பினர் கார்டு வாங்கிட்டியா?
இது நம்ம தலைவர் பாட்டுப்பா.
ஆமா, யாரு இல்லைன்னது? எல்லாருக்கும் எல்லா காலகட்டத்திலையும் பொருந்துற பாட்டு புரட்சி தலைவர் பாட்டு தான்டா.
அது சரிப்பா, தலைவர் பாட்டை எதுக்கு தாமரை கட்சிக்காரங்களுக்கு போடணும்னு?
ஏண்டா உனக்கு விஷயமே தெரியாதா? நம்ம பாரத மாண்பு இருக்காரு, அவர் என்ன சொல்லியிருக்காரு? நான் பாரத மாண்பு இல்லை, நான் ஒரு காவலாளி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த காவலாளி தமிழகத்தில் மெகா கூட்டணிக்காக பிரச்சாரம் பண்ணுறதுக்காக தமிழகத்துக்கு தன்னுடைய ரத கஜ பதாதிகளோட தமிழகத்துக்கு அப்படியே வரப்போறாரு. அவரை வரவேற்கத்தான் இந்த பாட்டை போட்டு அமர்க்களப்படுத்திட்டு இருக்காங்க.
அண்ணாச்சி, அவங்க ஓட்டு வாங்குறதுக்கு கூட புரட்சி தலைவரோட பாட்டு தான் யூஸ் ஆகுது பாத்தீங்களா?
ஆமா, அது என்ன ராஜா கதா பதாதி, இதுல ரதம் எங்க வருது?
அடே, நமோ ரதமும் வந்தாலும் வரும்னு பேசிக்கிறாங்க.
ஓ, புரிஞ்சு போச்சு. நமோன்றது நம்ம பாரத மாண்பு பேரோட ஷார்ட் ஃபார்ம். அவர் பேர்ல ஒரு பிரச்சார ரதம் நார்த்த ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்குதான்.
அந்த ரதத்துல டொக்கு டொக்கு டொக்குன்னு குதிரையெல்லாம் இருக்குமா?
குதிரையெல்லாம் இருக்காதுடா. பாரத மாண்பு படம் போட்ட பேனர், அவர் முகம் போட்ட டிஷர்ட், தொப்பி இதெல்லாம் இருக்கும்.
அது மட்டும் இல்லாம விமான டிக்கெட்லயும் ரயில் டிக்கெட்லயும் பாரத மாண்போட முகத்தை போட்டு விளம்பரப்படுத்துறாங்களாமே.
என்னம்மா, ஆட்சியில் இருந்த 5 வருஷமா அவர் அதிகமாக வெளிநாட்டு பயணத்துல இருந்தார்ல, அதனால இந்திய மக்களுக்கு அவர் மூஞ்செல்லாம் மறந்து போயிருக்கும். அதனால தான் இதுதான் அவர் மூஞ்சி அப்படி ஞாபகப்படுத்தணும்ல, அதுக்காக பிரிண்ட் பண்ணிருக்காங்க.
ஒருவேளை மக்களுக்கு இவங்க மேல நிறைய கோபம் இருக்கிறதுனால எந்த மூஞ்சியை வச்சுட்டு அவங்கள போய் பார்க்கறதுன்னு வெக்கப்பட்டுக்கிட்டு நேர்ல போக முடியாம டிக்கெட்லயும் முகமுடியிலையும் அவர் மூஞ்சியை காட்டுறாரோ என்னமோ.
அது மட்டும் இல்ல, சதாப்தி எக்ஸ்பிரஸ்ல பயணிகளுக்கு கொடுக்கிற டீ காஃபி கப்ல நானும் காவலாளி தான் அப்படின்னு அவர் சொன்ன வாசகத்தை பிரிண்ட் பண்ணிருக்காங்களா?
அந்த கப்புல நம்ம வாசகத்தை பிரிண்ட் பண்ணா தேர்தலில் ஜெயிச்சு கப்பு வாங்கிடலான்ற குருட்டு நம்பிக்கையா கூட இருக்கலாம்.
இப்படி பயபக்தியான கூட்டணி வச்சுக்கிட்டதுனாலதான் இவங்களுக்கு தோல்வி பயம் கண்ணை கட்டுதுன்னு பேசிக்கிறாங்க.
கரெக்ட். அதுக்கு சாட்சி அங்கங்க நடக்கிற காட்சி.
காட்சிகளை ஒண்ணு ஒண்ணா ஓட்டு.
அதாவது மதுரை வேட்பாளருக்காக நம்ம தெர்மாக்கோல் விஞ்ஞானி இருக்காரு செல்லூர் ராணா, அவர் அவருடைய ஆதரவாளர் புடைசூழ ஒரு பள்ளிவாசலுக்கு ஓட்டு கேட்க நுழைஞ்சிருக்காரு. உடனே அங்க இருக்கவங்கெல்லாம் கோபம் வந்துட்டு, நீங்க தாமரை கட்சியோட கூட்டு வச்சுக்கிட்டு எங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்குறீங்களா, ஏன்பா இவங்க எல்லாரும் இங்கேருந்து ஓட்டு அப்படின்னு பள்ளிவாசலுக்கு இழுத்து போட்டாங்கன்னா ஒரு பூட்டு. காட்சி 2, லொக்கேஷன் திருச்சி. திருச்சி வேட்பாளராக களமிறங்கிய கோயம்பேட்டு கட்சிக்காரருக்கு ஆதரவாக பிரச்சாரத்துக்காக வளர்கின்ற மதிய பேரா கொண்ட ஒரு பெண் மாண்பு வாக்கு சேகரிக்க வாக் பண்ணி போயிட்டே இருந்திருக்காங்க.
இது வரைக்கும் எங்க பிரச்சனையை தீர்க்க வராம இப்ப பிரச்சாரத்துக்கு வரீங்களா அப்படின்னு ஜனங்க ரவுண்டு கட்ட இவங்க சேலையை தூக்கி இடுப்புல சொருகிட்டு சாலையில எடுத்த ஓட்டம் சந்தி சிரிச்சுதான்.
இப்படி பல காட்சிகள் நடக்கிறதுனாலதான் மாண்புங்க தோல்வி பயத்துல என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம உளறாங்களாமே.
ஆமா ஆமா, திரைக்கதையில காமெடி காட்சியும் இருக்கணும்ல. அப்படிப்பட்ட ஒரு சீன்ல ஆக்ட் பண்ணவர் தான் நம்ம திண்டுக்கல் மாண்பு. திண்டுக்கல் தொகுதி மாம்பழ கட்சி வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணும்போது மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுக்கு பதிலாக ஆப்பிள் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி காமெடியில பயங்கரமா கலக்கி எடுத்திருக்காராம். இப்படி பல காமெடி காட்சிகள் நடக்குதான். இதெல்லாம் திரைக்கதையோட சொன்னா தேர்தலே முடிஞ்சிடும். டியூரேஷன் கருதி நம்ம காட்சிக்கு எண்டு கார்டு போடுவோம், மக்கள் ஆட்சிக்கு எண்டு கார்டு போடுவாங்க.
அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
நான் எங்கடா சொன்னேன், நீங்க ஏன்டா சொல்ல சொன்னீங்க?
நாம கூட நல்லா தான் இருக்கிறோம், திடீர்னு காய்ச்சல் வந்துருது.
MedhuvaPesunga.